கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. அருளின் காலம் நாள் 2, திருநீற்று புதனுக்கு பின் வரும் வியாழன். இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, அருள் வாழ்வை நோக்கிய பயணத்தில் அடியெடுத்து வைத்து நடந்து கொண்டிருக்கின்றோம். இதோ இந்த நாளிலே வினையும் விளைவும் என்கின்ற இந்த தலைப்பிலே இறை வார்த்தையோடு சேர்ந்து சிந்திப்போம். நம்முடைய அன்றாட வாழ்விலே உலக நியதியின்படி ஒவ்வொரு வினைக்கும் ஏற்ற விளைவு இருக்கின்றது. நாம் நல்லதை செய்கின்ற பொழுது நன்மைகள் நம் வாழ்விலே விலையாக கிடைக்கும். நாம் தீயதை நினைக்கின்ற பொழுதோ தீயதை செய்கின்ற பொழுதோ தீமையே நம் வாழ்வுடைய விளைவாக வந்து சேர்வதாக இருக்கும். அதைத்தான் விவிலியம் சொல்கிறது, நீ எதை விதைக்கின்றாயோ அதை அறுவடை செய்வாய். தினை விதைத்தால் தினை அறுப்பாய், வினை விதைத்தால் வினை அறுப்பாய் என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு வாழ்வின் விளைவுகளும் நம்முடைய செயல்களை அடிப்படையாக கொண்டே அமைந்திருக்கின்றன. இதைத்தான் தொடக்கம் 4:7 காயினுக்கு கடவுள் சொல்லுவார், நீ நல்லது செய்தால் உயர்வடைவாய் அல்லவா, நீ நல்லது செய்யாவிட்டால் பாவம் உன் வாயிலே படுத்திருக்கும், தீமை உன்னை சூழ்ந்திருக்கும் என்று சொல்லுவார். அதைதான் திருவிழுத்தி இறுதி புத்தகமாக இருக்கின்ற திருவழிபாடு புத்தகம் 22 12 படிக்கின்ற பொழுது, இதோ நான் விரைவில் வருகிறேன், அவரவர் செயலுக்கு ஏற்ப அவரவருக்கு நான் அளிக்கவிருக்கும் கைமாறு என்னிடம் உள்ளது என்று சொல்லுகின்றது. நாம் இந்த உலகிலே வாழ்கின்ற வாழ்வே நமக்கு நிலை வாழ்வையும் நிறைவான ஆசிரியம் பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக அமைகின்றது என்பதை வெளிப்படுத்தி காட்டுகின்றது. அதைத்தான் இயேசு சொல்வார், உயிர் வாழ்கின்ற பொழுது என்னில் நம்பிக்கை கொள்பவன் இறப்பினும் வாழ்வான், அவன் நிலை வாழ்வை கடந்து வந்து விட்டான் என்று சொல்லுவார். நாம் வாழ்கின்ற வாழ்வு நம்பிக்கைக்குரியதாக, அன்புக்குரியதாக, அருள் மிகுந்ததாக, இரக்கத்திற்குரியதாக இருக்கின்ற பொழுது நமக்கும் அதே விளைவுகள் தான் நம்மை தேடி வருவதாக இருக்கும். கடவுளுடைய இரக்கம், கடவுளுடைய அன்பு, கடவுளுடைய மன்னிப்பு, கடவுளுடைய பரிவு நம் மீது நிறைவாய் கடந்து வரும். அதைத்தான் இன்றைய மூன்று வாசகங்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. இந்த இறை இரக்க காலத்திலே, அருளின் காலத்திலே நாம் எதை செய்ய வேண்டும் என்பதை பற்றி முதல் வாசகத்தை படிக்கின்ற பொழுது, இதோ வாழ்வையும் சாவையும் நன்மையும் தீமையும் உனக்கு முன்னால் வைத்திருக்கின்றேன், நீ எதை கையிட்டு தொடுவாயோ அதற்கான பலன் உனக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது.
இரண்டு நிலைகள். ஒன்று, கடவுளை நேசித்து அன்பு பாராட்டி அவருடைய நெறிமுறைகளை கடைபிடித்து நியமங்களை ஏற்றுக்கொண்டு வாழ்பவர்களாக இருக்கின்ற பொழுது வாழ்வை நாம் பெற்றுக் கொள்பவர்களாக இருக்கின்றோம். இறை ஆசீரை பெற்றுக் கொள்கிறவர்களாக இருக்கின்றோம். நன்மையால் நிறைக்கப்படுகின்ற மக்களாக இருக்கின்றோம். அதே வேளையிலே இறைவனை புறக்கணித்து இறைவனை விட்டு விலகிச் சென்று தீயவற்றை சிந்தித்து தீயவற்றை செய்பவர்களாக இருக்கின்ற பொழுது அழிவு நமக்கு முன்னால் காத்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. தேர்வு என்பது நம்முடைய கரங்களிலே இருக்கின்றது. நான் ஆண்டவரோடு இணைந்து வாழ்வை பெற்றுக் கொள்ளப் போகின்றேன். நாம் இந்த நாட்களிலே ஆண்டவரை விட்டு விலகிச் சென்ற நேரங்கள் நினைத்து பார்த்து மீண்டும் ஆண்டவரிடம் திரும்பி வந்து நான் இழந்து போன ஆசீரை பெற்றுக் கொள்ள இருக்கின்றேனா, அல்லது எதை பற்றியும் யோசிக்காமல் மற்ற காலங்களைப் போல இந்த காலங்களிலும் நான் ஏனோதானோ என்று வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற ஆசிரியம் இழந்து போனவனாக வாழப்போகிறேனா? நம் கையிலே இருக்கின்றது. இந்த திருப்பாடலை படிக்கின்ற பொழுது திருப்பாடல் ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, பேறு பெற்றவர்கள் யார், பொல்லார் யார் என்று சொல்லி. நல்லார் என்பவர்கள் கடவுளோடு இணைந்து வாழ்பவர்கள். அதை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர் அதாவது ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ந்திருப்பவர்கள், அவரது சட்டத்தை இரவும் பகலும் தியானிப்பவர்கள், சிந்திப்பவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. இவர்கள் தங்களை தீயவர்களிடமிருந்து காத்துக் கொள்வார்கள், பொல்லாரிடமிருந்து தன்னை விலக்கிக் கொள்வார்கள், தீயவர்களோட சபையிலே அமராதிருப்பார்கள், தீங்கு பேசும் மத்தியிலே இவர்கள் கலந்து போகாமல் இருப்பார்கள். இப்படி அவர்கள் ஆண்டவரை சார்ந்து நல்லவராக வாழ்கின்ற பொழுது கிடைக்கின்ற ஆசீர்வாதம் என்ன? அவர்கள் நீரோடை அருகில் நடப்பட்ட மரம் போல செழித்து வளர்வார்கள் என்று சொல்லப்படுகின்றது. நாம் ஆண்டவரோடு இணைந்து இறை சட்டத்தின்படி இறை நியமங்களின்படி வாழ முற்படுகின்ற பொழுது நாம் தலை தூங்குகின்றவர்களாக இருப்போம், செழித்து வளர்பவர்களாக இருப்போம், என்றும் பலன் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்போம், ஆண்டவருடைய ஆசீர் நிறைந்திருப்பவர்களாக இருப்போம். அதே வேளையிலே நாம் தீமையை செய்து தீயவர்களாக வாழ்கின்ற பொழுது காற்றிலே அடித்துச் செல்லப்படுகின்ற பதர் போல நம்முடைய வாழ்வு அழிவை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. நாம் நல்லவர்களாக வாழப்போகிறோமா அல்லது பொல்லாதவர்களாக இருந்து நாம் இருப்பதையும் இழக்கப் போகின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். இந்த நற்செய்தியை படிக்கின்ற பொழுது இயேசுவை பின்பற்ற விரும்புகின்றவர்கள் நாள்தோறும் தன்னுடைய சிலுவையை சுமந்து கொண்டு அவரை பின்பற்றட்டும் என்று சொல்லுகின்றார். அதே போல தன் உயிரையும் தன் உடைமைகளையும் காத்துக்கொள்ள விரும்புகிறவன் அதை இழந்து விடுவான் என்று சொல்லுகின்றார். இங்கே இரண்டு நிலைகள். நான் இயேசுவை பின்பற்றுகின்ற பொழுது என் வாழ்வு வருகின்ற துன்பங்களை, துயரங்களை, வேதனைகளை இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டு இயேசுவோடு இணைந்து நடப்பவனாக இருக்கின்ற பொழுது சிலுவைகள் எனக்கு பாரமாக தெரியாது, துன்பங்கள் எனக்கு வேதனையாக தெரியாது, என் வாழ்வில் கடந்து போகின்ற கஷ்டங்கள் என்னை மூழ்கடித்து விடாது.
அதைத்தான் ஏசாயா புத்தகத்தில் சொல்வதை போல, நீர்நிலைகள் நீ கடந்து போகின்ற பொழுதும், தீச்சூளைகளை கடந்து போகின்ற பொழுதும், நீர்நிலைகள் உன்னை மூழ்கடிக்காது, தீச்சூளைகள் உன்னை சுட்டெரிக்காது. ஏசாயா 43 சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆம், கடவுளோடு இணைந்திருக்கின்ற பொழுது நம் வாழ்வில் கடந்த கஷ்டங்களும் துன்பங்களும் கடவுள் நமக்கு பலனை கொடுத்து அதை வென்றெடுப்பதற்கான ஆற்றலையும் அருளையும் கொடுப்பார். அதே வேளையிலே நாம் நம்மை மையப்படுத்திக் கொண்டு துன்பங்களை விலக்கி இன்பங்களை மட்டும் தேடிக்கொண்டு மற்றும் இந்த உலகத்தினுடைய பற்றுகளில் நாம் வாழ ஆரம்பிக்கின்ற பொழுது நம்மை முன்னிலைப்படுத்திக் கொண்டு ஆண்டவனையும் அயலாரையும் பின்னுக்கு தள்ளுகின்ற பொழுது நம் வாழ்விலே கஷ்டங்களும் கண்ணீரும் போராட்டங்களும் சிறிது வந்தாலும் போதும், அது பெரும் மழையாக தோன்றி நம்மை வீழ்த்தக்கூடியதாக இருக்கும். அன்பு சொந்தங்களே, இன்றைய வார்த்தையிலே இறைவன் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம், இந்த தவக்காலத்திலே நாம் ஆண்டவரை தேடுபவர்களாக, ஆண்டவரோடு இணைந்திருப்பவர்களாக, ஆண்டவர் அருள் பெற்ற மக்களாக, அவருடைய சட்டங்களையும் இறை வார்த்தையும் படித்து தியானிப்பவர்களாக, அதன் வழியாக இறை ஆசி பெற்ற மக்களாக இருக்க போகின்றோமா, அல்லது ஆண்டவரை விட்டு விலகி இருக்கிற நிலையிலேயே வாழ்ந்து கொண்டு கடவுளை தேடாமல், இறை வார்த்தையை படிக்காமல், திருப்பலியோ அருட்சாதனங்களோ நற்கருணை கொண்டாட்டங்களை தேடி வராமல், இந்த உலகமும் உலகம் தருகின்ற இன்பங்களும் என்னுடைய வேலை, என்னுடைய பணம், என்னுடைய சம்பாத்தியம், என்னுடைய இன்பங்கள் என்று சொல்லி வாழ்ந்து இந்த நாட்களையும் வீணடித்து பொல்லாருக்குரிய தண்டனைகளை பெற இருக்கின்றோமா? கடவுள் நம்மை தண்டனை பெற அழைக்கவில்லை, மாறாக ஆசி பெற்ற மக்களாக வாழ அழைக்கின்றார். நம்முடைய பலவீனத்தை அறிந்திருக்கின்ற கடவுள் நம்மை பேறு பெற்றவர்களாக வாழ, நல்லவர்களாக வாழ அழைக்கின்றார். இந்த காலத்தை பயன்படுத்துவோம். இறைவனோடு இணைந்து இறைவனை சார்ந்து வாழ்பவர்களாக இருப்போம். நம் வாழ்வில் இருக்கின்ற கஷ்டங்கள், கண்ணீர், போராட்டங்கள், வேதனை, அழுகையின் மத்தியிலே இறைவர்கள் வாடி இறைவனோடு இணைந்து வெற்றி பெற்ற மக்களாயிருப்போம். இத்தகைய அருளுக்காக ஜெபிப்போம். கடவுள் நம்மோடு நம்மை வழி நடத்துவாராக. இந்த அருளின் காலத்தில் இறை பயணத்தில் பங்கெடுப்போம். திருப்பலியில் பங்கெடுத்து நற்கருணை கொண்டாட்டத்தின் வழியாக இறைவனோடு இணைந்து ஆன்ம விருந்தை பெற்றுக்கொண்டு நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். இறை வார்த்தையினோடே நம் வழியை செம்மைப்படுத்திக் கொள்வோம். கடவுள் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமேன்.
மனம் வருந்தி மனம் திருந்தி உன்னை சரணடைந்தேன். என்னை ஏற்று மன்னித்தருள உன்னை வேண்டுகிறேன்.
மனம் வருந்தி மனம் திருந்தி உன்னை சரணடைந்தேன். என்னை ஏற்று மன்னித்தருள உன்னை வேண்டுகிறேன்.